அதாவது ஒரிசா
சரி, பண்ண ரைஸ்.
ஆ இந்தியாவை இல்லாமல் கொஞ்சம் வெளியில இருந்து வந்திருக்கு. அதாவது பர்மா, தாய்லாந்து, அதில் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு.
சரி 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 சரி.
ஒரிசாவுக்கு கூடுதலாக இருக்கு. ஒரிசாவில் வந்து பெண்களும் அந்த நெல்லை வந்து பாதுகாக்கிறாங்க. இந்த விதையை ஒரிசாவுடைய பழங்குடி பெண்கள் நிறைய பாதுகாக்கிறாங்க.
அப்படிங்களா?
ஆமாம், ஒரிசா வந்து மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு மாநிலம்.
சரி சரி.
பாக்சைட் அப்படிங்கிற ஒரு ஓர் இருக்குது, அலுமினியம். அந்த மலைகள் எல்லாம் நிரம்பி கிடக்கிறதுனால அந்த மக்கள் எல்லாம் வெளியேற்றிட்டு பழங்குடி மக்கள் எல்லாம் அப்படியே அவங்களுக்கு கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு இந்த மலைகளை அம்பானியும் ஜிண்டாலும் வெட்டி எடுத்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க.
விவசாயத்தை
வேதாந்தாவும் இவங்களும் தான் வெட்டி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அது அரசியலுக்கு போயிடுது. அதனால வந்து நிறைய பெண்கள் பாதுகாத்துறாங்க. அங்கேருந்து நட்பு சாரங்கின்னு ஒருத்தர் வச்சிருக்காரு, கிழவர் தொண்ணூற்றி அஞ்சு வயசுல, அவர் நிறைய விதை வச்சிருக்காரு. இதெல்லாம் விட இன்னைக்கு உலக அடி அந்த விஞ்ஞானின்னு சொன்னா தேபால் தேப் அப்படின்னு சொல்லி வங்காளத்தை சேர்ந்தவர்.
சரி.
ராயகடா டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு சாலை முனிகுடா மலையில பசுதாங்கிற பேர்ல விதை மையம் வச்சிருக்காரு. அவர் க மின்சாரம் இல்லாத இடத்துல தான் இருக்காரு. மலையிலேருந்து வர்ற தண்ணீரை கசிவு, அது அப்லேண்டு, மிடில்லேண்டு, லோலேண்டுன்னு பிரித்து ஒரு ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரகங்களை பட்டம் வாரி அதை வந்து சாகுபடி. ஆமாம் ஆமாம், அவர் வந்து வச்சிருக்காரு.
ஆயிரத்தி நானூத்தி எண்பது. எவ்வளோ ஏக்கர்லிங்க அது?
அவர் ஏக்கர் குறைச்ச ஒரு மூணு ஏக்கர் தான். அதில் வந்து பிரிச்சிட்டாரு.
பிரிச்சுட்டாரு. ஓகே.
தண்ணியை வடிய விடுறது, தண்ணியை நிப்பாட்டுறது, தண்ணியை நிப்பாட்டு அப்படியே கிடக்கிறது, அதான் அப்லேண்டு, மிடில் லேண்டு, லோலேண்டுன்னு பிரிச்சிருக்காரு. இதை வந்து டாக்குமெண்ட் பண்றாரு.
ரொம்ப குறைஞ்ச அளவுல வந்து எல்லா எல்லா வகையும்.
ஆமாம் ஆமாம், நாங்களும் அப்படிதான் பண்றோம். நாங்கள் இருபத்தஞ்சு சதுரடி பண்றோம், அவரு முப்பது சதுரடியும் பண்ணுவார்.
சரி.
ஏன்னா நாங்கள் ஒரே நேரத்தில் ஆயிரத்தி ஐநூறு போடுவோம், நாங்கள் ஆயிரத்தி ஐநூறு பண்ணுவோம்.
நீங்க எத்தனை சாகுபடி பண்றீங்க?
அவர் வந்து மூணு சீசன் போடுவார்.
சரி.
அதனால தொடர்ந்து அங்கே சீசன், ஏன்னா எல்லா காலமும் மழை பெய்யும்ல, அதுக்கு அந்த எங்களுக்கு எங்கே புரட்டாசி மாதம் மழை பெஞ்சா பண்ணலாம்.
இங்க சீசன் உங்களுக்கு அந்த மாதிரி தோட்டங்கள் கிடையாது.
நாங்கள் வந்து ஆற்று பாசனம் கிடையாது, மானாவாரி கடலோரம் பன்னிரெண்டு ஆடி ஆழி ஆற்று தான் எங்களுக்கு நல்ல தண்ணி கிடைக்கும். அதனால வந்து நாங்கள் அதை ஒவ்வொரு வருஷமும் மழையில தான் பண்ணுறோம். ஒரு வருஷம் மழையில கிடைக்கல, எங்களுக்கு மழை பெய்யலை. அப்போ நாங்கள் குரோ பேக்கென்னு சொல்லி இந்த கருப்பாக உரக்கட்டை செய்து கால் வாங்கி அதில் மண் உரத்தையெல்லாம் கொட்டிட்டு பயிரை எடுத்து வச்சு அதுக்கு குச்சி வச்சு கட்டி மேலே வலை போட்டு பாதுகாத்தோம். ஆமாம், அப்போ அப்போ கொஞ்சம் குறைவான ரகம் இருந்து சமாளிச்சோம். இப்போ எல்லாம் முடியாது. இருந்தாலும் இப்பயும் நாங்கள் என்ன பண்ணுறோம், பிறகு கிடைக்கிற ரகங்களை எல்லாம் அதே மாதிரியே க்ரோ பேக்கில் தான் வைக்கிறோம். வச்சு ஒவ்வொன்றிலையும் நமக்கு கொத்தா எடுத்து வச்சுக்குவோம், அடிக்க மாட்டோம்.
அதான் அதான்
கா துணி பையில கட்டி வச்சுக்குவோம்.
கெடாமல் இருக்கும், அடிச்சு அடிக்காமல் இருக்கும்.
ஆமாம், அமாவாசையில் காய வைப்போம்.
சரி
எங்கள் பொண்ணு சிவரஞ்சனின்னு பேர், கூகுளில் போட்டு பாருங்க வரும்.
சரி
மாப்பிள்ளை த சரவணகுமரன் மருத்துவர் எம்டி சித்தா டாக்டர்.
சரி.
நான் எங்கள் வீட்டில் எங்கள் சம்பந்தி எல்லாருமே இதே வேலையாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் நெல்லை புதுப்பிச்சுக்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு வருமானம் எப்படி இதுல இருந்து?
வருமானம்னு கிடையாது. மைக்கேல் நைமிங்கிற ஒரு லெபனான் எழுத்தாளர் வந்து the book of மிருதாத்துன்னு சொல்லி ஒன்று எழுதியிருக்காரு.
சரிங்க.
அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னாக்கா, சாவறதுக்காக வாழக்கூடாது, வாழறதுக்காக சாவணும்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் பொழுது பாரதியார் சாவரப்ப ஒரு பதினாலு பேர் இருந்தாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் அவர் பேரை குறைந்தபட்சம் ஒரு கோடி பேர் தினசரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த மாதிரி நமக்கு பிற்காலமாக ஒரு மரத்தை வச்சுட்டு போனால் அதை சிவாஜின்னு சொல்லுவாங்க ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு. அது மாதிரி எங்கள் மாப்பிள்ளையை பற்றியோ பொண்ணை பற்றியோ எங்கள் வீட்டை பற்றியோ பேசுவாங்க அப்படின்னு ஒரு புகழ் ஆசை, அந்த கெட்ட எண்ணத்துல தான் பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம்.
விதை நெல் வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்றாங்களே.
ஆ ஆ அந்த நம்பரில் கேளுங்க.
விதை நெல்லுங்க
சொல்லுங்க.
கொரியர்ல பண்ணி விடுவீங்களா?
அப்படிதான். ஆ பண்ணுங்க.
உங்களோட புகழ் வந்து வாழ்ந்தவங்க என்னுடைய வாழ்த்துக்கள்.
நான் ரொம்ப தற்பெருமை
இல்லை, பெரிய விஷயம். நீங்கள் வந்து இவ்வளோ வெரைட்டி எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சு நீங்கள் வந்து வச்சிருக்கிறதுங்க இந்த மாதிரி ஒரு நாலேஜ் வர்றதே பெரிய விஷயம்.
கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறதுல என்ன சிரமம்னு சொன்னால், அரசாங்கத்துக்கு இது எதிர்ப்பான விஷயமா இருக்கு. அவங்களுக்கு நமக்கு ஆக மாட்டாங்க. ஆமாம், பண்ணக்கூடாதுன்னு மட்டும் இல்லை, நான் பண்ண கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் வந்து அவிட்ட விட்டெல்லாம் தாக்கல் பண்ணி இயற்கை விவசாயி சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்களா, உங்களுக்கு நாங்கள் ரெண்டாயிரம் தரோம் ஐயாயிரம் தரோம்னா அந்த சர்டிஃபிகேட் நான் தானே கொடுக்கணும் அப்படின்னு.
அவங்க இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி இருப்பாங்க.
ஏன்னா நான் இயற்கையாக சாப்பாடு பண்ணுறேன். என்னுடைய வயலில் வந்து புழு, பூச்சி, காளான், எறும்பு, உடும்பு, மயில், இந்த வண்டு, சிலந்தி எல்லாம் இருக்கு.
எல்லாமே
ஏன்னா நஞ்சு அடிக்கலை, என் தண்ணி நல்ல தண்ணியாக இருக்குது என் நிலத்துல. இந்த உயிர்கள் எல்லாமே பல்லுயிர்கள் வச்சிருக்கிறோம். அப்படிங்குள்ள வந்து நம்ம தான் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். எங்கே சிலந்தி அதிகமாக இருக்கோ அங்கே நஞ்சு இல்லைன்னு அர்த்தம்.
என்ன சிலந்தைங்க?
சிலந்தி
சிலந்தி பூச்சி, எட்டுக்கால் பூச்சி அதிகமாக இருந்தால் நஞ்சு இல்லாமல் இருக்கும்.
எட்டுக்கால் பூச்சிங்களா? சரி,
அதெல்லாம் பூச்சி கட்டுப்பாடு.
வீட்டில் இருக்குதுங்களா அந்த அந்த பூச்சிங்களா?
எங்கள் வயல்ல அவ்வளவு சிலந்தி பூச்சி இருக்கு. ஆமாம், அது இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு சொன்னாக்கா நிறைய பூச்சிகள் அது பிடிச்சி தின்னும். அதாவது சைவ பூச்சி அசைவ பூச்சின்னு ரெண்டு பிரிவு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை, கேள்வி.
சைவ பூச்சி எல்லாம் உங்களுடைய எதிரி, அசைவ பூச்சி உங்களுடைய நண்பன். ஏன்?
அந்த சைவ பூச்சியை
செடியை திங்கிற சைவ பூச்சி அசைவ பூச்சி தின்னும்.
பூச்சி தெரியும், இயற்கை முறையில கட்டுப்படுத்துறது.
ஆமா, அதே மாதிரியே இந்த சிலந்தி வந்து அசைவ பூச்சி. அது வந்து நம்முடைய வயலில் எப்போ பார்த்தாலுமே வந்து முட்டை வச்சு எடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரே நாளில் ஆயிரக்கணக்கான சிலந்தியை இடமாற்றம் பண்ணி பூச்செடியில் பப்பாளி செடியில் வச்சிருந்துட்டு இடமாற்றம் பண்ணி என்ன பண்ணோம்னா,
சரி, பப்பாளி செடி எடுத்து வேற பக்கம் கொண்டு போய் விட்டுட்டீங்க.
அப்படியே அந்த நூலோட எடுத்துட்டு போயிடுது.
சரி, எடுத்து போய் விட்டுருந்தாங்க.
எத்தனை ஆயிரம் இருக்கும்.
இல்லை, அது வந்து சிலந்தி வந்து தானே இடமாற்றம் பண்ணிடுது.
சிலந்தி தான் வந்து பூச்சி கட்டுப்பாடு.
அதான்
அதே மாதிரி நெல்லுல வந்து சுனை வந்து பூச்சி கட்டுப்பாடு. சுனை இருந்தாக்க நம்மளால வந்து சாப்பிட முடியாது.
முடியாது.
பாரம்பரிய நெல்லுல வந்து சுனை இருக்கும். அந்த இலையை நீங்க திறவுனீங்கன்னால அதுல சின்ன சின்ன அரிக்குதா, அந்த சுனை இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து
அறுத்துரும், கையை அறுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ, நெல் விதையில இந்த இந்த சுனை இருக்கு.
குழி வடிச்சாங்கிற ஒரு நெல் இது. இதனுடைய இலையிலையும் சுனை இருக்கும். அப்ப இதை வந்து நெல்லை வந்து இதனுடைய பயிரை வந்து பூச்சி திங்க முடியாது. இதை பூச்சியை திங்க வைக்கணுங்கிறதுக்காக கார்பரேட் வேலை செய்யணும்.
அதான் மருந்து விற்பனை பண்ண முடியும்.
பூச்சி தின்னாதான் அவன் நஞ்சு விற்க முடியும். நஞ்சு வித்தாதான் இந்த இந்த அரிசியில வந்து விலை ஏறும். நஞ்சு ஏறினதுக்கு பிறகு அதை சாப்பிட்டாதான் நமக்கு நோய் வரும்.
நோய் வந்தால் ஆஸ்பத்திரி வருது, மருத்துவ நிறைய இருக்குது.
அதுல வந்து அவன் மறுபடியும் வந்து ஆமா
அதுல பேசி சுழற்சி
சுழற்சி.
ஆமா இது வந்து உலகின் மிகப்பெரிய முப்பது மருந்து கம்பெனிகள் விதை வணிகம் தான் செய்கின்றன. அதுல முக்கியமானது வந்து என்னன்னாக்கா மான்சாண்டோ, மகிகோ, சின்சென்டா, பேயர், ரேன்பாய்சி, சிபா கேஜி, இதுக்கெல்லாம் ஊக்குவிக்கிறது மெலிண்டா கேட், மெலிண்டா கேட்டும் பில் கேட்ஸும். இதுக்கெல்லாம் வந்து ஆதரவு கொடுத்து ரொம்பவும் பண்ணிட்டு இருக்கணும் ராக்பெல்லர் ஃபவுண்டேஷன், ஃபோர்டு ஃபவுண்டேஷன். அவன் ஐஆர்ஆர்ஐ இதில் வச்சு பிலிப்பைன்ஸை கெடுத்து, தாய்லாந்தை கெடுத்து, இந்தியாவை கெடுத்து, எம் எஸ் சாமிநாதன்.
இல்லைங்க, நானே இல்லைங்க, மக்காச்சோளம் விதை இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தோட்டத்துல எடுத்து ஊனுவோம்.
ம்
இப்பெல்லாம் முளைக்கிறதே இல்லை, வெளியில வாங்கினா தான் முளைக்குது.
வீரிய குறை ஒட்டு ரகங்கள்னு நான் தமிழ்ல மொழிபெயர்த்தேன். அண்ணாமலை அந்த வைஸ் சான்சலருக்கு எனக்கும் பிரச்சனை அப்படின்னு முப்பத்தாறு நிமிடம் மேடையில் என்னை திட்டிட்டு அவர் கோச்சிக்கிட்டு பிரீஃப் கேஸ் எடுத்துட்டு போயிட்டாரு.
சரிங்க
நான் என்ன மொழி எந்த இருபது நிமிடம் பேச சொன்னாங்க.
சரிங்க, பாருங்க, நான் உங்களை வந்து நேரில் வந்து சந்திக்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
உங்க உங்க மொபைல் நம்பருங்களா? உங்க மொபைல் நம்பருங்களா?
நம்பர் மாப்பிள்ளையோட தான். மருத்துவர், சித்த மருத்துவர் சரவணகுமார்.
எத்தனை ரகம் வைக்கிறீங்க?